எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் ராஜா நான் வந்து டிபுஎல் ஸ்கூல்ல ஆசிரியரா பணிபுரிட்டு இருக்கேன் இன்னைக்கு இந்த மாலை நேரத்துல எங்க வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா இந்த குமிழிங்கிற கிராமத்துல இந்த குறுங்காடு அப்படிங்கறது ஒரு பார்வையிடத்தையாக இருக்கும் ஏன்னா நண்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைச்சிட்டு அது சம்பந்தமா ஒரு மரக்கன்று வச்சுட்டு அப்படியே அந்த குறுங்காடையும் கொஞ்சம் பார் வைக்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதா குறுங்காடு அப்படிங்கறது ஒரு குறுகிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரக்கன்றுகள் நிறைய மரக்கன்றுகள் வெவ்வேறு விதமான மரக்கன்றுகளை நட்டு வச்சு ஒரே நேரத்துல வந்து வேகமா வளர வைக்கிறதுக்கு அதனுடைய ஒரு நோக்கம் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயற்கையை பாதுகாக்கிற வகையில வந்து பாத்தீங்கன்னா பயன்பாடு வந்து நிறைய இருக்குது ஏன்னா இன்னைக்கு நமக்கு இன்றைய கால சூழ்நிலையில சுற்றுச்சூழல் பாதிப்பு பயங்கரமா ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த சுற்றுச்சூழலெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்தவித பாதிப்பு ஏற்படாம நம்ம தவிர்க்கு பார்த்தோம்னா மரங்களை வளர்த்தால் மட்டுமே தான் நம்மளால நிவர்த்தி பண்ண முடியும் அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆக்சிஜனுடைய அளவு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலநிலை மாற்றத்தினால குறைஞ்சிக்கிட்டே இருக்கு இதுக்கு வந்து நம்ம மரக்கன்றுகள் நிறைய வளர்க்க செய்யணும் அதுக்கு வந்து இந்த குறுங்காடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உண்டு இருக்குது ஏன்னா ஒரு கண்ணை தனிப்பட்ட முறையில அது வளர்கிறதுக்கு வந்து நிறைய கால அளவுல எடுத்துக்கும் ஆனா இந்த குறுங்காடு அப்படிங்கிறது அப்படி கிடையாது இதுல பல்வேறு விதமான மரக்கன்றுகள் நட்டு வச்சு இதுல பல மூலிகை கண்ணு நிறைய வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் சம்பந்தப்பட்ட கண்கள் இது எல்லாத்தையுமே வளர்த்து இல்ல நம்மளுடைய உடலுக்கு பயன் தரக்கூடிய வகையிலும் நிறைய மரக்கன்றுகளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வளர வைக்க முடியுது இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இதை நம்ம செய்யக்கூடாது இதே மாதிரி இங்கெல்லாம் வெற்றிகரமா பல விதமான கண்கள் இருக்கு அதாவது திரும்ப ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு மரக்கன்று இருக்கு ஏன்னா ஒரு இடத்துல ஒரு கண்ணு மட்டும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது ஏன்னா இங்க பேர் சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு மரக்கண்ணங்களை வந்து பாத்தீங்கன்னா நட்டு வளர்த்துட்டு இருக்காங்க இதே மாதிரி நம்ம அரியலூர் மாவட்டம்ல நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த குறுங்காடுகளை வந்து பாத்தீங்கன்னா அமைக்கணும் அமைச்சோம்னா சுற்றுச்சூழல் இருந்து எந்தவித ஒரு பாதிப்பு இல்லாம நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் அதோட மட்டும் இல்லாம நம்மளுடைய தலைமுறைகள் சன்னதிகளையும் மனித உழுதாக இருக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி என்னன்னா காற்று தான் இந்த காற்று அப்படிங்கிறது ஒண்ணு இல்லைன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது சோ அந்த ஆக்சிஜன் நமக்கு நல்ல மாதிரியா கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா மரக்கன்றுகளை நம்ம வளர்த்தாகணும் அதுக்கு எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைப்பு கொடுக்கணும் இன்னைக்கு இயற்கை ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டா வந்து நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுக்க செய்யணும் ஏன்னா இது மாதிரியான ஒரு இயற்கை ஆர்வலர்களை நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோமோ அதை பொறுத்து வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான சுட்டு காக்க முடியும் ஸோ அதனால ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரியான குறுங்காடுகளை இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய உருவாக்கணும் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைப்பு நிறைய கொடுக்க செய்யும் நன்றி